அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Sundari போயிட்டு மதுமிதா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன மதுமிதா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குன்றாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன சத்தன்றாங்க. மதுமிதா ஏதோ ஒரு யோசனையிலே இருந்துட்டு இருக்கா. ஆனால் கேட்டால் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறா. ஒன்றும் இல்லைன்றா. ஆனால் அவ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ கண்டிப்பாக இருக்குன்றது மட்டும் தெரியுது. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆமான்றாங்க. அவ இருக்கிறதுனால தானே சொல்ல மாட்டேங்கிறா. அந்த அபி ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கா. அவ கையை பிடிச்சி ரூம்குள்ளார இழுத்துன்னு போனதா பார்த்தா அங்கே ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. கேட்டா இல்லை அப்படி எதுவும் இல்லைன்ற மாதிரி சொல்றா. இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நடந்திருக்கு முரளி அப்படின்றாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கீங்க அத்தை? நான் ஒரு சூப்பர் பிளான் போட்டுருக்கேன். அந்த பிளானை கண்டிப்பாக நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். உனக்கே அந்த சந்தேகம்ன்றாங்க. இங்கே பாரு, பயப்படாத சரியா, நானே தைரியமாக களத்தில் இறங்குறேன். அப்புறம் என்னன்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து மதுமிதாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு அப்புறமா அதை பற்றி யோசிக்கலான்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் மதுமிதா கிட்ட வந்து அபி சொல்லியிருப்பாங்க, நான் சொன்ன விஷயத்த வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நான் உங்ககிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருப்பாங்க. அதனாலேயே மதுமிதா வந்து சுந்தரி வந்து கேட்ட பிறகும் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா மெயினாக வந்து உங்ககிட்ட அவங்க கேட்பாங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த விஷயத்தை தான் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு சுந்தரியுமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. சுந்தரி வந்து அதை எப்படி தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு இந்த சீக்கிரட்டை சொல்லியிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.